ஹலோ எஃப்எம் ரேடியோ இருக்கு பாத்தீங்களா, அவங்க வந்து சிறந்த அரசியல் ஆளுமை ரெண்டாயிரத்தி கிரீடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படிங்கிற பேர்ல வந்து வருடாந்திர விருதுகளை வந்து கொடுத்துட்டு இருக்காங்க வருஷம் வருஷம். அதுல வந்து சிறந்த அரசியல் ஆளுமை அப்படின்னு சொல்லி ஒரு தலைப்புல வந்து என் தமிழகத்தினுடைய சிறந்த தலைவர்களாக யாரை தேர்வு செய்யலாம் அப்படிங்கிற நோக்கத்துல பல்வேறு அரசியல் தலைவர்களுடைய போட்டோவெல்லாம் போட்டு பண்ணியிருக்காங்க. அந்த ஒரு கரு மக்கள்கிட்ட கருத்து கேட்டிருக்காங்க. அதுல வந்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஹலோ எஃப்எம் கிரீடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருடா வருடாந்திர விருதுகள் பரிந்துரை பட்டியல் அப்படின்னு போட்டு உங்கள் தெரிவுகளை கீழே கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். எது அதுக்கு நிறைய கீழே உள்ள கமெண்ட்ஸ்ல வந்து நீங்க யார வந்து சிறந்த ஆளுமைன்னு சொல்லி அரசியல் ஆளுமைன்னு சொல்லி சொல்றீங்களோ அவங்கள வந்து கீழே இருந்தீங்க நீங்க எதுங்க பதிவிடுங்க. அப்படி இல்லைன்னா அல்லது ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க, அந்த நம்பரை கொடுத்து அது வாட்ஸ்அப்ல நீங்க வந்து அந்த கமெண்ட்ஸை நீங்க சொல்லுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, நல்லா புரிஞ்சுடுங்க. ஒன்னு வந்து அந்த இது கீழே இது வந்து ஃபேஸ்புக்கில் கொடுத்துருக்காங்க, அதாவது முகநூல் பக்கத்துல ஹலோ எஃப்எம்னுடைய அதிகாரப்பூர்வ முகநூல் பக்கத்துல வந்து இதை கொடுத்துருக்காங்க. ஆஹ் நீங்க பார்க்கலாம் அதை அந்த இதுல கொடுத்துருக்காங்க. இந்த போட்டோ எல்லாம் போட்டு இந்த இதுல வந்து நீங்க கீழே கமெண்ட் செக்ஷன்ல வந்து உங்களுடைய கருத்துக்கள் யாருக்கு நீங்க பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கு உங்களுடைய ஆதரவு அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து கணிப்பு நீங்களே பாத்தீங்கன்னா டிஸ்பிளேல வந்து தெரியுது உங்களுக்கு. என்னமோ வந்து அந்த ஸ்கிரீன்ல என்ன ரெக்கார்ட் ஆச்சுங்கிறத நம்ம கொடுப்போம்ல, அது வந்து அப்படியே வந்துட்டே இருக்கும். ஆஹ் இப்போ நம்ம வந்து கமெண்ட் செக்ஷன்ல போவோம். முத வந்து அஜி குமார் கே அப்படிங்கிறவர் அண்ணாமலைன்னு அவருக்கு சாய்ஸ் சொல்லிட்டாரு. அடுத்து வந்து கார்த்திக் எஸ்ஆர்இ ஜெய முருகன் டிரான்ஸ்போர்ட்னு போட்டு அவங்க வந்து அண்ணாமலைன்னு கொடுத்தாங்க. லோட்டஸ் ஆனந்த் அண்ணாமலைன்னு கொடுத்துட்டாங்க. புல்லட் பாண்டி அண்ணாமலைன்னு கொடுத்துட்டாங்க. அதுக்கு பிறகு வந்து ரங்கராஜு அவர் அண்ணாமலைன்னு கொடுத்துட்டாரு. பாலாஜி வி பிள்ளை அண்ணாமலைன்னு கொடுத்துட்டாங்க. செந்தில் அண்ணாமலைன்னு கொடுத்துட்டாங்க. நாகராஜ் பிஜேபி அண்ணாமலைன்னு அண்ணா அண்ணாமலைன்னு கொடுத்துட்டாங்க. அடுத்து வந்து சந்தான கிருஷ்ணன் அண்ணாமலைன்னு கொடுத்துட்டாங்க. வைத்தீஸ் அண்ணாமலைன்னு கொடுத்துட்டாங்க. கோபாலன் பாஸ் அண்ணாமலைன்னு கொடுத்துட்டாங்க. விஜயகுமார் அண்ணாமலைன்னு கொடுத்துட்டாங்க. குணா குணசேகரன் அண்ணாமலைன்னு கொடுத்துட்டாங்க. ஞான களஞ்சியம் அண்ணாமலைன்னு கொடுத்துட்டாங்க. அந்த அவங்களுக்கு கொடுத்த ரிப்ளை நம்ம வேண்டாம், இதை மட்டும் மெயினை மட்டும் எடுத்துக்கிடுவோம். ஆஹ் அதுக்கு பிறகு வந்து ஆறுமுக ஆறுமுகசாமி முழு ஆளுமை தன்மை உள்ள மனிதன் annamalai annamalai கொடுத்துட்டாங்க. அடுத்து வந்து கோவை விக்னேஷ் அண்ணாமலைன்னு கொடுத்துட்டாங்க. ஆஹ் பைங்காடு சிலம்பரசன் அவர் எதிர்கட்சி தலைவராக சிறப்பாக செயல்படும் எடப்பாடியார் எடப்பாடி பழனிசாமிக்கு அவருடைய ஆதரவு, ஒரு எடப்பாடி பழனிசாமி ஒரு ஓட்டு விழுந்திருக்குன்னு வச்சுக்கலாம். அடுத்து வந்து ஆனந்தகுமார் அண்ணாமலைன்னு கொடுத்துட்டாங்க. I support அம்மா அண்ணாமலைன்னு ஒரு இது இருக்கு. அதுல இருந்து வந்தவங்க ஒரு கருத்து சொல்லியிருக்காங்க. டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல we understood that, நான் புரிஞ்சுக்கிட்டது என்னன்னா every one commented on Annamalai, எல்லாருமே annamalai தான் சொல்லி சொன்னாங்க. But the final result was announced as Stalin. <laughs> சரி இருக்கட்டு, நம்ம வருவோம். அப்ப அப்படி சொன்னாங்கன்னு சொல்லிட்டு அவரு ஒரு இதை சொல்லிட்டாரு. அடுத்து வந்து டிஎம்டிகே மணி ஈரோடு மீடியா தூணி காரி துப்புற மாதிரி அவங்க அவரு தூப்பிட்டாரு. அவரு வந்து தேமுதிகங்கிறனால அந்த லிஸ்ட்ல அதை அவங்க கொடுக்கலங்கிற கோபத்துல அவர் காணிச்சிருக்காருன்னு எடுத்துக்கலாம். சரி, அதை விட்டுருங்க. அடுத்து வந்து தனபால் அண்ணாமலைன்னு கொடுத்திருக்காரு. அடுத்து சந்துரு, அன்புமணி தவிர வேற எந்த அரசியல் தலைவருக்கும் தலைவர் என்ற அந்தஸ்தை அவர் அன்புமணிக்கு ஆதரவா சொல்லியிருக்காரு. இதுல வந்து அன்புமணியுடைய இது பண போட்டோ இடம் பெறலங்கிறனால அவருக்கு கருத்தை அவர் பதிவு பண்ணியிருக்காருன்னு எடுத்துக்கலாம். அப்புறம் வந்து திருநீர்மலை பத்மநாபன் அண்ணாமலைன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து செந்தில் வேல் கருப்பையா அண்ணாமலைன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இருநூத்தி ஆறு பேருடைய கமெண்ட்ஸை நான் உங்களுக்கு வாசித்தேன், சரியா? அதுல வந்து ஒன்னு ஒரு மூணு நாலு பேர் வந்து அன்புமணி ராமதாஸ் அவங்களுக்கு ஆதரவா இருக்கலாம், இல்ல அவங்களுடைய ஆதரவோடும் அண்ணாமலைக்கு வாக்களிச்சிருப்பாங்கன்னு வச்சுக்கலாம் லிஸ்ட்ல இல்லாதனால. ஆஹ் seeman உக்கு ஒன்னு ரெண்டு பேர் ஓட்டு போட்டிருக்காங்கன்னு நீங்க எடுத்துக்கலாம். அடுத்து வந்து நம்ம ஜோசப் vijay அவர்களுக்கும் வந்து ஒன்னு ரெண்டு பேர் ஓட்டு போட்டிருக்காங்க. ஒன்னு ரெண்டு பேர் தான் அந்த லிஸ்ட்ல வந்தாங்க. நான் எல்லாமே வெளிப்படையாக தான் எல்லாம் வாசிச்சிருக்கேன். ஆனா நான் என்னுடைய கேள்வி என்னன்னா, ஒரே ஒருத்தர் வந்து முத்துவேல் கருணாநிதினு இதை ஸ்டாலின் சொல்லிட்டு சொன்னாரு, அதனால ஸ்டாலினுக்கு ஒரு ஓட்டு விழுந்ததா சொல்லியிருக்கேன், எடுத்துக்கலாம். ஆனா நீங்க தலைப்புல இருக்கக்கூடிய போட்டோக்களை பாத்தீங்கன்னா ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடியது யாரு? சின்ன துண்டு சீட்டு, அப்படிதானே? udhayanidhi ஸ்டாலின். அவருக்கு ஏதாவது ஒரு ஓட்டாவது விழுந்துச்சா பாருங்க, இல்லை. அப்புறம் வந்து thirumavalavanுக்கு வந்து ஒரு பதினஞ்சு அளவுக்கு ஓட்டு வந்திருக்கு. edappadipalaniswami அவர்களுக்கும் ஒரு பதினஞ்சு பதினாலு பதினஞ்சு ஓட்டு வந்திருக்கு. ஆஹ் பதினாலு பதினஞ்சுன்னு கூட நீங்க எடுத்தீங்க, ரெண்டு பேருக்கும் ஒரு முப்பது ஓட்டு போன போறதா வச்சுக்கலாம். ஆஹ் மற்றவங்களுக்கு வந்து seemanஉக்கு ஒரு ரெண்டோ மூணோ தான் வந்துச்சு. நீங்க வாசிக்கும் போது நீங்களே பார்த்திருப்பீங்க. ஆஹ் அப்புறம் வந்து ஸ்டாலினுக்கே ஒரு ஓட்டு தான் வந்துச்சு. கூட ஒரு ஓட்டோ ரெண்டோ பேர்னா போட்டு வச்சுடுங்க, அவ்வளவுதான். மொத்தத்துல பாத்தீங்கன்னா ஒரு முப்பது ஓட்டு தேருமா? முப்பது ஓட்டு போக ரெண்டா இருநூத்தி ஆறு ஓட்டுல முப்பது நீங்களாக பாக்கி இருக்கக்கூடிய ஒரு நூத்தி எழுபத்தி ஆறு ஓட்டு அண்ணாமலைக்கு விழுந்திருக்கு. அப்ப annamalai தான் the great, annamalai தான் மாஸ், மற்றவங்கள்லாம் வேஸ்ட் அப்படி எடுத்துக்கலாம்ல. இப்ப இதுல வந்து தேமுதிக இல்லை, ஆனாலும் அவங்களுக்கு ஒரு சில ஓட்டு விழுந்திருக்கு. இருந்திருந்தா ஒரு அவங்களுக்கு இதே மாதிரி ஏதாவது ஓட்டு கிடைச்சிருக்கும். சரி, எது எப்படியோ, அதாவது ஹலோ எஃப்எம்னுடைய ஓட்டு க ஓட்டு அதாவது வாக்கெடுப்பு எப்படி இருக்குது அப்படின்னா, இதுல நான் வந்து இதுல இதுல ரெண்டாயிரத்தி நானூத்தி இருபது இதையும் நம்ம எண்ணிட்டு இருக்க முடியாது. இப்ப இதுவே பத்து நிமிஷத்துக்கு பதினஞ்சு நிமிஷத்துக்கு ஆயிப்போச்சுது. ஆஹ் அதுல ஒரு பத்து சதவீதத்தை நம்ம எண்ணிருக்கணும்னு வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம இருநூத்தி ஆறு இதை நம்ம எண்ணிருக்கோம். அதனால தோராயமா ஒரு பத்து சதவீதம் அளவுக்கு வந்து நம்ம எடுத்திருக்கோம். பத்து சதவீதத்துல உள்ளது இது இது கீழே மட்டும் என்னதான் இருக்கும் நினைக்கிறீங்க? இதே அளவுல தான் ரேஷியோல தான் இருக்க வாய்ப்பு, அப்படிதானே? ஒரு பெரிய அளவுல எல்லாம், ஏன்னா அந்த ஆன்லைன்ல வந்து என்ன ஓட்டு போட போட்டிருக்காங்க. இதுல இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், annamalai தான் சிறந்த ஆளுமைன்னு சொல்லி ஹலோ எஃப்எம் அறிவிப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய சந்தேகம் வரலாம். ஆஹ் இதுக்குதான் ஒரு பதில் ஒரு இதை நான் வாசிக்கும் போது ஒருத்தர் சொல்லியிருந்தார், இதே மாதிரி தான் நீங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருபத்தி மூணுல இதை மாதிரி தான் சொன்னீங்க, கடைசி மக்கள் எல்லாம் இப்படிதான் ஓட்டு போட்டாங்க, ஆனா கடைசியில mkstalin சொல்லிட்டு விருது கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவங்க எப்படி வேணா விருது கொடுக்கட்டும் சார், ஆனா ஒரிஜினல் ஹீரோ யாருங்கிறது அப்பட்டமா புரியுதா இல்லையா? மீடியாக்கள் என்ன வேணாலும் கட்டமைக்கட்டும், ஸ்டாலினை கட்டமைக்கட்டும், இல்லைன்னா அந்த உதயநிதியை கட்டமைக்கட்டும், என்ன வேணாலும் கட்டமைச்சிட்டு போட்டோம். ஆனா மக்கள் மனசுல யாரு இருக்காங்கிறது புரியுதா இல்லையா?
இதைத்தான் நம்ம இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும். அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல annamalai ஐபிஎஸ் அவர்கள் தான் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருந்து நம்மளை வழிநடத்த போறாரு. மீண்டும் தமிழகத்தில் காமராஜர் ஆட்சி மலர போகிறது அப்படிங்கிறத நம்ம உறுதியா நம்பலாம். நன்றி, வணக்கம்.